அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா ரஅசுல் அம்ரி, செயல்களுடைய மிகப்பெரிய தலை, அடிப்படை. ரஅசுனா தலை என்பது அர்த்தம். அம்ர் என்று சொன்னால் அமல்கள், செயல்கள், நாம் செய்யக்கூடிய பழக்க வழக்கங்கள். இதுல வந்து தலையாக இருக்கக்கூடிய விஷயம், அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் அல் இஸ்லாமு என்பதாக ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன அர்த்தம்? நம்முடைய எல்லா அமல்களும் எல்லா செயல்களும் எல்லா பழக்க வழக்கங்களும் எப்படி இருக்கணும்னா இஸ்லாமாக இருக்கணும். இஸ்லாத்துல எது சொல்லப்பட்டதோ, எது போதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரஅசுல் அம்ரி அல் இஸ்லாமு என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வ அமுதுஹு அஸ்ஸலாத்து என்று சொன்னார்கள். எனவே அந்த இஸ்லாத்துடைய தூண், அதாவது எல்லா விஷயங்கள், நிகாஹ் ஆக இருக்கட்டும், அல்லது ஹஜ்ஜாக இருக்கட்டும், உம்ராவாக இருக்கட்டும், நோம்பாக இருக்கட்டும், தான தர்மம் ஜக்காத்தாக இருக்கட்டும், மற்ற எல்லா அமல்களும், பேசுறது, பார்ப்பது, நடப்பது, சிரிப்பது, யோசிப்பது, பெற்றோர்களுடைய பணிவிடை, மனைவி மக்களுக்கு சேவை செய்வது, கண்காணிப்பது, நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை மற்றவர்களுக்கும் தருவது, உபகாரமாக இருப்பது என எல்லா விஷயங்களுக்கும் ரஅசுல் அம்ரி அல் இஸ்லாமாக இருக்க வேண்டும். இஸ்லாத்துடைய எல்லா அமல்களும் நம்முடைய ரஅசுல் அம்ராக இருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட இஸ்லாமுக்கு அமுதுஹு தூணாக விளங்குவது, பில்லராக இருப்பது நமக்கெல்லாம் தெரியும். எந்த கட்டிடத்துடைய பில்லரும் தூணும் பலமாக இருக்குமோ அந்த கட்டிடம் நிலையாக நீண்ட காலம் இருக்கும். இது யதார்த்த உண்மை. எனவே அப்படிப்பட்ட இஸ்லாமுடைய தூண் என்னவென்றால் அஸ்ஸலாத்து, தொழுகை என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இன்று தொழுகை, நம்முடைய தொழுகை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை பார்த்தீங்கன்னு சொன்னா, புரைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, பைனர் ரஜுலி வ பைனல் குஃப்ரி, மனிதனுக்கும் குஃப்ருக்கும் மத்தியில் இருப்பது வேறுபாடு வித்தியாசம் என்னவென்றால் தர்க்கு ஸலாத்தி, தொழுகை விடுவதுதான் என்பதாக சொன்னார்கள். ஹஜ்ரத் புரைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ரிவாயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ். அப்ப என்ன அர்த்தம்? யார் தொழுகையை விட்டுறாங்களோ அதுவே குஃபுருக்கு ஒரு அறிகுறியாக இருக்கிறது என்பது தெளிவான ஹதீஸாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் முஸ்லிம், முஸ்னத் அஹ்மத், அபூ தாவூத், திர்மிதி, இப்னு ஹிப்பான்ல இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள்.
என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது, அதுதான் புரைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன ஹதீஸ். அல் அஹதுல்லதி பைனனா வ பைனஹும், உங்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம், அதாவது நமக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் என்றால் யார் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கும் யார் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அப்படிப்பட்டவர்களுக்கும் வித்தியாசம் என்னவென்றால் அஸ்ஸலாத்து தொழுகையாக இருக்கிறது. எப்படி தொழுதால் அவன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவன், தொழுகவில்லை என்று சொன்னால் தர்க்குஸ்ஸலாத்தி அவன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவன் என்பதாக சொன்னார்கள். ஃபமன் தரக்கஹா, எவர் ஒருவர் தொழுகை விடுவாரோ ஃபக்கது கஃபர, அவர் குஃப்ர் செய்து விட்டார், அல்லாஹ்வை மறுத்து விட்டார். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல அஸ்ஹாபு சுனன்ல இருக்குது. அஸ்ஹாபு சுனன்னா அபூ தாவூத், திர்மிதி, நசை, இப்னு மாஜால, முஸ்னத் அஹ்மதுல இருக்குது. இப்படி பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குதுன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அதுல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா, தொழுகையை தொழுகையுடைய நேரத்தில் வேண்டுமென்றே தொழாமல் இருந்தால், அதாவது நேரம் போற வரைக்கும் தொழல ஒருத்தர் அப்படின்னா அவர் முர்த்ததாயிட்டாரு, இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டார் என்ற ஹதீசுகளை ஹரத் உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹரத் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹரத் முஆத் பின் ஜபல் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் ரிவாயத்து செய்றாங்க. அதாவது நேரம் போற வரைக்கும் வெயிட் பண்ணி தொழாமல் இருக்கக்கூடியவர் முர்த்ததாகிவிட்டார் என்ற சொல்லுகின்ற ரிவாயத்துக்களுடைய ராவிகளாக இவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி வேண்டுமென்றே தொழுகலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் வந்து வேண்டுமென்றே தொழுகலை. இன்னைக்கு நிறைய பேர் நல்லா தெரியும் உங்களுக்கு, ஜும்மால நிரம்புற மாதிரி எந்த பள்ளி நிரம்பாது. ஒன்று, பெண்கள் எந்த அளவிற்கு தொழுகையில் ஈடுபடுகிறார்கள் என்பது அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பெண் சமூகம் எந்த அளவுக்கு பலகீனமா இருக்குது, ஆண் சமூகத்துடைய நிலையே நாம் பள்ளிவாசலில் பார்க்கின்றோம். இவ்வளவு பலகீனம் என்று சொன்னால் பெண்களை சொல்ல வேண்டுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது, யாரெல்லாம் வேண்டுமென்று அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தொழுகை விடுவார்களோ அப்படிப்பட்டவர்கள் குஃப்ரு செய்து விட்டார்கள், முர்த்ததாகி விட்டார்கள் என்பதாக ஹரத் முஆத் பின் ஜபல், ஹரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ், ஹரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், வேண்டுமென்றே யார் தொழுகை விடுவார்களோ அவர்கள் காஃபிர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து நீண்ட பட்டியல் இருக்கிறது. ஜாபிர் பின் அப்துல்லா, அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அஹ்மத் பின் ஹம்பல் தாபீன்களில், இஸ்ஹாக் பின் ராஹவை, அப்துல்லா பின் முபாரக், நகாயி, ஹகம் பின் ஹுசைஃபா, அபு அய்யூப், அபு தாவூத், அபு பக்கர் பின் அபி ஷைபா, ஜுஹேர் பின் ஹர்ப், இப்படிப்பட்ட பெரும் பெரும் சஹாபாக்களும் சஹாபாக்களுக்கு பின் வந்த தாபியின்களும் என்ன சொல்றாங்கன்னா, யார் நேரம் போகும் வரை வெயிட் பண்ணி தொழுகவில்லையோ அவர்கள் முர்த்ததாகி விட்டார்கள், யார் வேண்டுமென்றே தொழுகை விட்டார்களோ அவர்கள் காஃபிராகி விட்டார்கள் என்று ஃபத்வாக்களை கொடுத்திருக்கிறார். சொன்னால் தொழுகை எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தொழுகைக்கு ஆணி வேராக இருப்பது ஒசு. அந்த ஒசுவுடைய லட்சணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னா, குறிப்பாக பெண்கள் எதையெல்லாம் கையில் வைக்க கூடாதோ அதையெல்லாம் வைத்து கொண்டு தண்ணீரே உள்ள போவாது. அதாவது நகை பாலிஸ் குறிப்பாக விளங்குறதுக்காக இது உதாரணத்துக்காக சொல்கின்றோம். எதை தடவினால் அது காய்ந்த பிறகு தண்ணீர் உள்ளே செல்லாதோ அப்படிப்பட்ட கையை ஒது செய்யும் பொழுது கண்டிப்பாக தண்ணீர் செல்லாது என்றால் அவருடைய ஒசு ஆகவில்லை. ஒசு இல்லாமல் தொழுதால் தொழுகை ஆகாது என்ற பல ஹதீசுகளும் ஆயத்துக்களும் குவிந்திருக்கின்றன. அதற்கு ஃபத்வா ஆலம்கீர்ல ஒரு இபாரத்தை நான் பார்த்தேன். லதீக பி அஸ்லி ஜுஃப்ரிஹி, லதீகனா தன்னுடைய விரல்களில் தன்னுடைய கரத்தில் ஒரு பொருளை ஒட்டி கொண்டால் அது எப்படிப்பட்ட பொருள்? தீனுன் யாபிசுன், காய்ந்த மண்ணாக இருந்த மண்ணை போன்று, அல்லது தீனுன் ரத்துபுன், ஈரமான மண்ணை போன்று, அதான் நகப்பாலிஸ். இப்படிப்பட்டவைகள் விரல்களில் வைத்துக் கொண்டால், தடவிக்கொண்டால் அது காய்ந்து விட்டதென்றால், அது காய்வதற்கு முன்னாலேயே தண்ணீர் உள்ளே செல்லாது என்றால் லம் யஜுஸ் அல் உசு, உசு கூடாது என்பதாக ஃபத்வா எழுதப்பட்டிருக்கிறது. என்றால் இன்னைக்கு நிறைய பெண்கள் நெகப்பாலிச நிரந்தரமா போடுறவங்களும் இருக்கிறாங்க, அடிக்கடி போடுறவங்களும் இருக்காங்க. ஒரு தடவை போட்டால் பல நாட்கள் வரை அது போகாது, அது சுரண்டி தான் எடுக்கணும். யாருமே சுரண்டி எடுக்கிறது இல்லை. யாருமே ரெண்டு தொழுகைக்கு நடுவுல போட்டுட்டு ஆஹ் தொழுகை நேரம் வந்த பிறகு அதை எடுத்துட்டு மறுபடியும் ஒது செய்யறது இல்லை. தொழுதாதானே ஒது செய்யறதுக்கு. அப்படிப்பட்ட தொழுறாங்களானே தெரியல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், நம்முடைய அம்மா, நம்முடைய சகோதரிகள், நாம் யாருக்கெல்லாம் சொல்ல முடியுமோ, திருத்த முடியுமோ, அவர்கள் இவ்வாறு செய்தால் கண்டிப்பாக திருத்த வேண்டும், சொல்ல வேண்டும், தடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதற்கும் நாம் கேட்கப்படுவோம். நமக்கு அல்லாஹ்விடத்தில் போய் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் வந்துவிடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட தொழுகையை முறையாக ஒது செய்து முறையாக நேரத்தை கவனத்தில் வைத்து முடிந்த அளவுக்கு அவ்வளே வக்துல, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொல்லுவாங்க அவ்வளே வக்துல தொழுவுங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா சொல்லுவாங்க, உங்களுக்கு தொழுகையுடைய நேரம் அல்லாஹு தாலா சொல்லிட்டான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, எனவே அந்த நேரத்துடைய தொழுகையுடைய நேரத்துல எப்ப வேணா தொழுகலாம், ஆனா அவ்வளே வக்துல தொழுவது சிறந்தது என்பதாக இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொல்லுவாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவ்வளே வக்துல தொழுதாலும் கூடும், அவுசத்தே வக்து நடுவுல தொழுதாலும் கூடும், ஆகிரே வக்துல தொழுதாலும் கூடும் என்பதாக சொல்வார்கள். சந்தேகம் வர அளவிற்கு ஒவ்வொரு தொழுகையும் தாமதப்படுத்த வேண்டாம் என்பதுதான் உலமாக்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட தொழுகை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நிறைவேற்றக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தர வேண்டும். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வார்த்தை கான ஆஹிரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும், தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய அடிமைகள் வேலைக்காரர்களை பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபி அவர்கள் கடைசி வரைக்கும் சொன்னாங்க. என்னுடைய கண் குளிர்ச்சி குர்ரத்து ஐனி அஸ்ஸலா ஜுஇல குர்ரத்து ஐனி அஸ்ஸலா அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறதாக சொன்னார்கள். இன்னொரு சஹாபி சொல்றாங்க, இதா ஹதபஹு அம்ருன், நபி அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் ஃபஸாஅ இலா ஸலாத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் தொழுகையின் பக்கம் தான் செல்வாங்கன்னு சொன்னாங்க. இப்படி நிறைய ஹதீஸ் குவிந்திருக்கிறது. ஆனா இன்று நம்மில் நம்முடைய சமூகத்தில் ஒரு பெரிய கூட்டம் தொழுகையை விட்டு, பள்ளியை விட்டு, மஸ்ஜிதை விட்டு, சலாத்தை விட்டு, ஒசுவை விட்டு விலகி வாழக்கூடிய ஒரு கவலையான கேவலமான நிலைமை நாம் பார்க்க முடிகிறது என்பதை நாம் இங்கே பதிவு செய்து கொண்டு, அல்லாஹூ தாலா அனைத்து முஸ்லிம்களுக்கும் ஐவேளை தொழுகையை பேணுதலாக தொழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.